H M M Harees, you have ten minutes.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அம்பாறை மாவட்டத்தில் தற்போதைய நிலைமையில் இன்று பெரிதொரு பூதாகரமான பிரச்சினை ஒன்று உருவாகி இருக்கின்றது. இந்த சபைக்கு அந்த மாவட்டத்தின் பாராளுமன்ற பிரதிநிதி என்ற அடிப்படையில் இந்த சபைக்கு இந்த பிரச்சினையை கொண்டு வருவது கடமையாக நான் நினைக்கின்றேன். அம்பாறை மாவட்டம் என்பது தமிழ், முஸ்லிம், சிங்கள சகல சமூகங்களுடன் ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு மாவட்டமாகும். கடந்த யுத்த காலத்திலும் இந்த நாட்டின் இறைமைக்காக, இந்த நாட்டின் தாய் நாட்டுக்காக அந்த மாவட்டத்தில் இருந்த குறிப்பாக முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டின் ஆட்சியாளர்களோடு சேர்ந்து எமது நாட்டின் இறைமை, எமது நாட்டை ஒரு இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக பல அர்ப்பணிப்புகளை செய்தவர்கள் என்பதை மறந்துவிட முடியாது. இப்பொழுதோ புதிதாக இந்த நாட்டில் இனவாத குழுக்கள் உருவாகிய பின்பு, குறிப்பாக புதிதாக உருவாக்கப்பட்ட இனவாத அமைப்புகளின் அவர்களுடைய அந்த விஷ கருத்துக்களை இந்த அம்பாறை மாவட்டத்துக்கும் கொண்டு சென்று பரப்பி அங்கு நூற்றாண்டு காலமாக மிகவும் ஒற்றுமையாக வாழ்கின்ற சிங்கள, முஸ்லிம், தமிழ் மக்கள் மத்தியில் வேறுபாடுகளை உருவாக்குவதற்காக இன்று பல பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவற்றில் மிக முக்கியமாக இருக்கின்ற ஞானசார தேரர் அவர்கள் கடந்த வாரம் அம்பாறை இறக்காம பிரதேசத்துக்கு சென்று அங்கு அவர்களுடைய கொள்கைகளை விரிவுபடுத்துவதற்காக அங்கு ஆண்டாண்டு காலமாக சொந்தமாக இருக்கின்ற முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்த தனி தனியார்களுடைய காணிகளை அபகரித்து அவற்றில் தங்களுடைய தேவைகளுக்காக கட்டிடங்களை நிறுவுவதற்கு இன்று முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மதகுரு அந்த மாவட்டத்தின் கச்சேரி அரசாங்க அதிபரை மிரட்டி அவரை உத்தரவு போட்டு அந்த மாவட்டத்தின் உள்ள ஏனைய நில அளவையாளர், அதே போன்று காணி ஆணையாளர்களுடைய பிரதிநிதிகள் என்று பல்வேறு அரசு அதிகாரிகளை கூட்டச் செய்து கூட்டம் போட்டு அந்த மாவட்டத்தின் இந்த இறக்காமம் மாணிக்கமடு பிரதேசத்தில் உள்ள அந்த தனியார்களுடைய காணிகளை அபகரிப்பதற்காக, சூறையாடுவதற்காக அந்த அராஜக உத்தரவுகளை இந்த மதகுரு அந்த அரசாங்க அதிபருக்கு இட்டிருக்கின்றார். இவருக்கான அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார் என்று இன்று அம்பாறை மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களும் மக்களும் கொதிப்படைந்துள்ளார்கள். இதன் விளைவு இன்று அம்பாறை மாவட்டத்தின் சகல பிரதேசங்களிலும் முஸ்லிம் பள்ளிவாசல்களுக்கு முன்பாக இன்று முஸ்லிம் பொதுமக்கள் கொதிப்படைந்து இன்று ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். கல்முனை தொடக்கம் பொத்துவில், அதே போன்று இறக்காம பிரதேசம் என்று எல்லா இடங்களிலும் இன்று முஸ்லிம் சமூகத்தின் பிரதிநிதிகள் ஆர்ப்பாட்டம் செய்து அங்கு மிக நீண்ட நாட்களாக ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்ற இந்த மக்களை குழப்புகின்ற இந்த தீய சக்தியை கட்டுப்படுத்த வேண்டும். அதே போன்று அங்கு இறக்காம மாணிக்கப்பட பிரதேசத்தில் காணிகளை சுவீகரித்து கட்டிடங்கள், மத ஸ்தலங்கள் கட்டுவதற்கான அந்த நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இன்று கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இது விடயமாக குறிப்பாக இந்த நல்லாட்சியை இன்று நாங்கள் எல்லோரும் நம்புகின்ற இந்த நாட்டில் ஒரு புதிய நல்லாட்சி உருவாக்கப்பட்டு இந்த நாட்டில் குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கு பாதகம் இல்லாமல் ஆட்சி நடக்கும் என்று நம்பி நாங்கள் எமது கௌரவ ஜனாதிபதி அவர்களையும் பிரதமர் அவர்களையும் நாங்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தோம். அவ்வாறான ஆட்சியிலா இந்த மோசமான நடவடிக்கை நடக்கின்றது என்று இன்று எங்கள் முன் மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். இதனால் எங்களுடைய தலைவர் கௌரவ ரவுப் ஹக்கீம் அவர்களும் கௌரவ தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் அவர்களும் இன்று இணைந்து காலையில் ஜனாதிபதி அதிமேதகு மைத்ரிபால சிறிசேன அவர்களை சந்தித்து இந்த மாணிக்கமாடு இறக்காம பிரதேசத்தில் இன்று கட்டப்படவிருக்கின்ற இந்த வணக்க ஸ்தலத்தை, இந்த கட்டிடங்களை நிறுத்தி அங்கு ஒரு சகஜ நிலையை கொண்டு வருமாறு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்கள். இதனை இதற்கான நடவடிக்கை எடுப்பதாக இன்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார்கள். இதை இந்த நாட்டில் சகல முஸ்லிம் சமூகமும் தமிழ் சமூகமும் இன்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. இந்த விடயத்தில் ஜனாதிபதி அவர்கள் மிக தீர்க்கமாக ஒரு உறுதியான தைரியமான முடிவை எடுப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். இதில் அசட்டையாக இருக்குமானால் மீண்டும் ஒரு முறை மீண்டும் ஒரு அழுத்தமை அம்பாறை மாவட்டத்தில் குறிப்பாக இறக்காம பிரதேசத்தில் அரங்கேறும். இதற்கான சூத்திரத்தை அத்திவாரத்தை ஞானசார தேரர் அவர்கள் விடுவார். அவரும் அவருடைய கூடாரமும் அங்கு சென்று பலாத்காரமாக இவ்வாறான காணிகளை சுவீகரித்து வணக்க ஸ்தலங்களை கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு விபரீதமான ஒரு நிகழ்வு அங்கு இடம்பெறும். அது ஒரு ஒரு மீண்டும் ஒரு அழுத்தமையாக மாறி இந்த குறிப்பாக ஜனாதிபதி மீதும் பிரதமர் மீதும் இந்த நாட்டின் முஸ்லிம் சமூகம் வைத்திருக்கின்ற நம்பிக்கை இரவோடு இரவாக தவிடு பொடியாகிவிடும். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக இந்த விடயங்கள் இன்று குறிப்பாக முஸ்லிம் இளைஞர்கள் மத்தியில் இன்று பெரும் ஒரு ஆத்திரத்தை கிளப்பி இருக்கின்றது. ஏனென்றால் அவர்கள் கடந்த காலத்தில் கூட யுத்த காலத்தில் கூட அவர்களுடைய பாதுகாப்பு மோசமானது போல முஸ்லிம் இளைஞர்கள் தங்களை பாதுகாப்பதற்காக அன்று அவர்கள் முற்பட்டார்கள். இன்று அதைவிட தங்களுடைய உயிரோட மேலாக நேசிக்கின்ற தங்களுடைய மார்க்கம் தங்களுடைய பிரதேசங்களுக்கு ஆபத்து வந்திருக்கின்ற பொழுது தாங்களே இதற்கான இந்த விடயத்துக்காக எந்த அளவுக்கென்றேன் சென்று தங் தாங்கள் இதற்காக தியாகம் புரிவதற்கு தயார் என்ற ஒரு நிலைமையில் இன்று முஸ்லிம் இளைஞர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற நிலைமை இன்று ஒரு ஆபத்தான ஒரு நிலைமையாகும். எனவேதான் Okay இந்த விடயத்தில் குறிப்பாக அந்த மாவட்டத்தின் மக்கள் பிரதிநிதி என்ற அடிப்படை நாங்கள் மிகவும் வேண்டிக் கொள்வது, ஏன் இவ்வாறான அராஜகத்தை குறிப்பாக இந்த தேரர் அவர்கள் கடந்த மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் அழுகாமை அதே போன்று தம்புளை நாடு பூராவும் முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக மார்க்கத்துக்கு எதிராக அராஜகம் விட்ட பொழுதோ இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற கௌரவ பிரதமர் அவர்களும் கௌரவ ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அவர்களும் கூறினார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவ்வாறானவர்களை கைது செய்து சிறைக்குள் அடைத்து இந்த நாட்டில் சிறுபான்மைக்குரிய அத்தனை பாதுகாப்பை ஏற்படுத்துவோம் என்று வாக்குறுதி அளித்தார்கள்.
You have one more minute.
இன்று எங்களுடைய மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள், ஏன் இவர்களை கைது செய்ய முடியாது, இவர்களுக்கென்று தனிச்சட்டம் இந்த நாட்டில் இருக்கின்றதா என்று எங்களுடைய மக்கள் எங்களை நோக்கி கேள்வி கேட்கின்றார்கள். எனவேதான் உடனடியாக ஜனாதிபதி அவர்களும் பிரதமர் அவர்களும் தலையிட்டு இந்த இறக்காம மாணிக்கமடு பிரதேசத்தில் இன்று இந்த இவர்களால் ஏற்பட இருக்கின்ற இந்த அராஜகத்தை தடுத்து அங்கு எங்களுடைய மக்கள் எங்களுடைய மக்களுடைய காணிகள் பறிபோகாமல் எங்களுடைய மக்களுடைய மன உணர்வுகளுக்கு விரோதமாக வணக்க ஸ்தலங்கள் அமைக்க விடாமல் தடுத்து ஒரு சுமூகமான சகஜ நிலைமையை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த சபையில் வேண்டுகோள் விடுக்கின்றேன். நன்றி.